துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 38 கோடி ரூபாய் செலவுல 61 விரைவு பேருந்துகளை தொடங்கி வச்சிருக்கிறார். 61 பேருந்துகள் புதுசா வந்திருக்கு. கடந்த ஒரு மாதமா தமிழ்நாடு எங்கும் போராடிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாடுங்கிற பேரு பேருந்துல வரணும் அப்படின்னு. இந்த 61 பேருந்துலையும் தமிழ்நாடுங்கிற வார்த்தை இடம்பெறல.
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள தான் இந்த பேருந்து ஓடுது, அப்புறம் தமிழ்நாடுன்னு வச்சு தனியாக வைக்கணுமா? அரசு பேருந்து தமிழ்நாட்டில் ஓடுது, அப்புறம் தமிழ்நாடுன்னு இருக்குன்னு கேட்குறாங்க.
ம்.
அப்புறம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வச்சுக்கிறீங்க. நீங்க மட்டும் உங்களுக்கு துணை பேரு, உங்க அப்பா பேரு, உங்க தாத்தா பேரு இல்லைன்னு சேர்த்து போட்டுக்குவீங்க. உங்களுக்கு ஒரு அடையாளம் தேவைப்படுதுல. அப்படி இந்த அரசு பேருந்துக்கு ஒரு அடையாளம் தேவை.
ம்.
தமிழ்நாட்டுக்குள்ள ஓடக்கூடிய பேருந்து தமிழ்நாடுன்னு வைப்பதனால திமுகக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா? இல்லை தமிழ்நாடுங்கிற வார்த்தை திமுக பிடிக்காத வார்த்தையா? தமிழ்நாடு வெல்லும் வெல்லும் வெல்லும்னு போட வேண்டியதானே? வெறுமனையா வெல்லும்னு கையெழுத்து போட வேண்டியதானே? ஏன் வெறும் என்ன எது வெல்லும்? தமிழ்நாடு வெல்லும்னு போடுறாரு. அந்தந்த மாநிலங்கள்ல அந்தந்த மாநிலத்துக்கான அடையாளத்தை வைக்கும்போது ஏன் தமிழ்நாடு வைக்கணும்? இது இப்போ இல்லை, அதிமுக ஆட்சியில பண்ணிட்டாங்க. அதிமுக ஆட்சியில ஒரு தவறு பண்ணிட்டாங்க, சரி.
ம்.
அதிமுக ஆட்சியில பண்ணுனாங்க அப்படின்னா நீங்க ஏன் அதையே தொடரணும்னு அவசியம் இல்லையே. அதிமுக பண்ண எல்லாத்தையும் நீங்க தொடர்றீங்களா?